Hello all, welcome back to Cook and Travel with Jeni.
இன்றைக்கி பெங்களூரோட ஃபேமஸான ஒரு ரெசிபி பிசி பிலே பாத் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் லென்த்தியான ப்ராசஸ் அப்படின்றதுனால தான் நான் ரீல்ஸில் போஸ்ட் பண்ணாமல் அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்தேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெண்டு குக்கர் வச்சுக்கோங்க. நம்ம அரிசியும் பருப்பும் தனியாக குக் பண்ண போகிறோம், காய்கறியை தனியாக குக் பண்ண போகிறோம். உங்ககிட்ட என்னெல்லாம் vegetables இருக்கோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பட்டாணி இதெல்லாமே சேர்த்துருக்கேன். நான் இதுக்கு ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு தக்காளியை மட்டும் சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். மீதி அப்படியே வைங்க. ஒரு வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த காய்கறி வேக வைக்க தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டால் போதும். இப்போது இன்னொரு குக்கரில் ரெண்டு கப் அரிசி, ரெண்டு கப் பருப்பை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு வெங்காயம், நாலஞ்சு பல் பூண்டு, கட் பண்ணி மீதி வச்சுருந்த தக்காளி இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு தக்காளி அதை இப்போ சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரெண்டு கப் அரிசி, ரெண்டு கப் பருப்புக்கு நான் ஒரு ஏழு எட்டு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இது வந்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டால் போதும். இப்போது வேக வச்ச அரிசி பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த காய்கறி வேக வச்சு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஸ்டவ்வை ஆன்லேயே வச்சு இதை நல்லா கொதிக்க வைங்க கொஞ்ச நேரம். இது கொதிக்கிற நேரத்தில் இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு அஞ்சாறு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கினதும் ஒரு வெங்காயம், ஒரு நாலு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு பத்து போல் முந்திரி சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க.
இப்போது இன்னொரு பக்கம் கொதிச்சிட்ருக்க பிசிபேளே பாத்தில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த தாளிப்பை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சுட சுட பிசிபேளே பாத் ரெடி.
இப்போ நான் செஞ்ச மாதிரி செய்யாமல் தனித்தனியாக குக் பண்ணாமல் ஒரே குக்கர்லேயும் போட்டு குக் பண்ணுவாங்க. பட் இது என்னோடய ஸ்டைல். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டான ஒரு பிசிபேளே பாத் உங்களுக்கு கிடைக்கும். பிசிபேளே பாத்துனாலே அதுக்கு ஒரு பர்ஃபெக்டான டாப்பிங்ஸ் காரா பூந்தி தான். ஸோ மறக்காமல் இந்த காம்பினேஷனில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேபி கொஞ்சம் லென்த்தியான ரெசிபியாக கூட இருக்கலாம். பட் உங்களோட ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்படி ட்ரை பண்ணால் மறக்காமல் என்னோடய சேனலை டேக் பண்ணிடுங்க.